முருக பக்தர்களுக்கு வணக்கங்க. முருகர் வந்து இன்னைக்கு கனவுல வந்து எனக்கு சொன்ன விஷயம் இது. முருகர் கொடுத்த வாக்கு. அதை உடனே நான் கோவிலில் சொல்லி வந்து அங்கே அலங்காரத்தோடு நிற்கிறாரு. அவர் அங்கே நிற்கும் போது பக்கத்தில் ஒரு ஐயர் இருக்கார். அதுக்கு நேராக வந்து நான் இருக்கேன். அப்போ என் உட்காந்துருக்கேன். என் பக்கத்தில் இன்னொரு ஐயர் நிற்கிறாரு. முருகர் சொல்லி அந்த ஐயர் வாய் அசைக்க அந்த வாய் அசைச்சது இதுதான் நான் இங்கே சொல்கிறேன். பால்னு அவர் சொல்கிறாருன்னு சொல்கிறேன். அவர் வந்து பால் சொல்லுவார் பாருன்னு சொன்னேன். அதே மாதிரி அந்த ஐயர் திடீர்னு நடந்து வந்து பால்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து பால் அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் இரண்டாவது நான் சொன்ன மாதிரி நடந்துச்சுன்னு சொல்லி தூக்கம் கலைஞ்சிருச்சு. ஆனால் வந்து எந்திரிக்காமல் இருந்தேன். ஆனால் எழுப்பி என்னை எலும்புலான்னு தரையில் நிற்கும் போது, முருகா இந்த மாதிரி நீங்கள் கனவுல வந்தது உண்மைன்னா இதை வந்து நான் எல்லாருக்கும் சொல்லணும்னா நீங்கள் எனக்கு கெவிலி சத்தம் கொடுக்கணும்னு சொன்னோன்னு உடனடியாக கெவிலி சத்தம் கேட்க நான் உடனடியாக பழனி தேவஸ்தானத்துக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை சொல்லும் போது அங்கே கொட்டி அந்த மேலே சத்தம் ப்ளஸ் காவடி எடுத்துகிட்டு பால் குடம் எடுத்துகிட்டு சாமிக்கு எல்லாம் போயிட்டுருக்காங்களாம்.
வச்சுட்டு.
அவர் வேறு அப்படியே பூரிப்பாயி என்னை ரொம்ப பெருமையாக எப்படிங்க நீங்கள் அப்படி இப்படின்னு சொல்லி பாராட்டினாரு. ஸோ இந்த குடுப்பனை கொடுத்த என் அப்பன் முருகனுக்கு கோடானு கோடி நன்றிகள்ங்க. ம்.